அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சங்கடகர சதுர்த்தி நன்னாள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் கோவிலில் இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்ல முடியுமா உங்களால்? முயற்சி செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். அன்பான சொந்தங்களே, வாழ்க்கையில் எந்த நேரத்தில் என்ன திருப்பங்கள் நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. வாழ்க்கையில் எந்த நேரத்தில் என்ன திருப்பம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எனவே இருக்கிற ஒவ்வொரு நாளையும் முடிந்தளவுக்கு பயனுள்ள நாளாக கழியுங்கள். மகிழ்ச்சியை எப்பொழுதும் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக பார்த்து கொள்ளுங்கள். நாளை என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். உங்க குடும்பத்தில் உள்ள கெட்ட தோஷங்கள் விலக, உங்களுக்கு மன நிம்மதி ஏற்பட இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலுக்கு போங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க, அற்புதமான பலன் கொடுக்கும். ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலுக்கு போங்க. அப்படி போகும்போது கொஞ்சம் நல்ல வாசனை பூக்கள் வாங்கிட்டு போங்க, அல்லது அருகம்புல் கொஞ்சம் வாங்கிட்டு போய் அந்த விநாயகர் கோவில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு கொடுத்துட்டு கோவிலில் சுவாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு அந்த கோவிலில் விநாயகரை பார்த்தாற் போல அமரணும். இதுதான் சூட்சமம். விநாயகரை பார்த்தாற் போல அமர்ந்து கணேசாய நமக, கணேசாய நமக, கணேசாய நமக அப்படின்னு நூற்றி பதினோரு முறை கண்களை திறந்து விநாயகர் பார்த்துக்கிட்டே சொல்ல முடியும்னா அற்புதமாக இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி நன்னாளில் விநாயகர் கோவிலில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் சொன்ன நல்லது அப்படியே நடக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. விநாயகர் கோவிலுக்கு போக முடியாதவங்க, அதாவது மாதவிலக்கான பெண்கள், உங்கள் வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவரை விநாயகர் கோவிலுக்கு போக சொல்லுங்கள், நல்லது நடக்கும். கோவிலுக்கு போக முடியாத வேற சூழ்நிலை இருக்கிறவங்க வீட்டிலே கூட விநாயகர் சிலை அல்லது விநாயகர் படத்தை பார்த்து இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் எழுதுங்க. நமது உருமாந்திரிகம் சேனலில் கூட சொல்லியிருக்கோம், இருபத்தி எட்டாம் தேதி எழுத வேண்டிய மந்திரம் கணேசாய நமகன்னு. இந்த சேனலில் நான் சொல்லியிருக்க இந்த சூட்சமத்தையும் செய்யுங்க, அந்த சூட்சமத்தையும் செய்யுங்க. மொத்தத்தில் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கு நாம் தொடர்ந்து வழிகாட்டி கொண்டே இருப்போம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாசி மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி இரவு உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக தொடங்கப்படும் வாட்ஸ்அப் குழு மற்றும் பணவசிய தவம் நாற்பத்தி எட்டு நாள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லித்தரும் பயிற்சி மற்றும் அறுபது அற்புதமான வாஸ்து குறிப்புகளை சொல்லித்தரும் பயிற்சி. இதை பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, விளக்கங்கள் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.